இந்த வடிவேலு காமெடி பார்த்துட்டாங்க.
தேவை உள்ள ஆணி தேவையில்லாத ஆணின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான். போய் புடுங்கு போ. டேய், நீங்க எங்க போறீங்க?
ஆணி புடுங்க.
ஆணி போடுங்க.
ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா. நீங்க டேய் டேய், உன்னைய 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 என்னடா சொன்னேன் உன்னைய?
நீங்க தானே ஆணியை புடுங்க வேணாம் சொன்னீங்க.
ஆணி புடுங்க வேணாம்னு அவங்கள சொன்னேன், உன்ன சொல்லனா? போய் புடுங்கு. டார்ச்சர் பண்ற ராஸ்கல். விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கழுசுறப்பெல்லாம் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுரா வாங்குறீங்கடா? டேய் வராங்க. டேய், அந்த பெருசா கொண்டு கொடு, நீ சுரண்டு. டேய் மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும். ஏமாத்தோடா பரதேசி பரதேசி, கர்ம கர்மம்.
இதில் ஏன் வடிவேலு விஜய் சூர்யா மேலெல்லாம் கோபப்படுறாருன்னு கேட்டால் எதிர்பார்ப்பு. இந்த கோபம் அப்படின்றதுக்கு ஆணி வேற என்னன்னா எதிர்பார்ப்பு. இந்த வேலையெல்லாம் வந்து கரெக்டாக செய்வாங்க அப்படின்னு வடிவேலு எதிர்பார்த்துருக்காரு. அதுக்கு நேர்மாறாக நடந்ததுனால அவருக்கு கோபம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்துடுது. அதே மாதிரி தான் உங்கள் லைஃப்லேயும் கோபம் அப்படின்ற உணர்வு எங்கெங்கே வருது அப்படின்னா, இப்போ யார்கிட்ட எந்த சூழ்நிலையில் எங்கெங்கே எதிர்பார்ப்பு வச்சுருக்கீங்களோ, நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு ஆப்போசிட்டாக ஒரு செயல் நடக்கும்போது, நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு ஒருத்தர் ஆப்போசிட்டாக பேசும்போது உங்களுக்கு கோபம் அப்படின்றது ஒன்று வரும். இதை புரிஞ்சுக்கிட்டாலே கோபத்தை வந்து நம்ம காமிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து கோபம் வந்து குறைஞ்சிடும். நன்றி நண்பர்களே.